அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எப்போவுமே நியாயமாக நடந்துக்கிறவங்க, சமநிலையை விரும்புகிறவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு இருந்ததுனால சில மறைமுகமான கவலைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் துலாம் ராசி நேயர்களுக்கான பொதுவான பலன்கள், காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பணவரவு மற்றும் செலவுகள், கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்கும். இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு சில தடைகளையும் தாமதங்களையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்போ பாகிஸ்தானத்திற்கு வர்றதுனால அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டமும் அதிகரிக்குங்க. புனித யாத்திரைகள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கனிவான பேச்சு மற்றவங்களை கவர்ந்திழுக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மனசு சந்தோஷமாக இருக்கும். பொறுமையாக இருந்தால் இந்த குரு பயிற்சியோட எல்லா நல்ல பலன்களையும் அனுபவிக்க முடியுங்க. சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கலாம். பொதுவாக இந்த குரு பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சியில் மாணவர்களுக்கு கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரமாகும். கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். புது பாடங்களை கற்றுக்க ஆர்வமும் அதிகமாகும். ஞாபக சக்தியும் கூடும். தேர்வுகளில் நீங்கள் நினைச்ச மார்க் எடுக்க முடியுங்க. பிடிச்ச கல்லூரியில் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். கலை மற்றும் சட்டம் போன்ற துறைகளில் மாணவர்கள் நல்லா சாதிப்பாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு முழு ஆதரவும் கொடுப்பாங்க. அவங்க வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். கல்வியில் இருந்து எல்லா தடைகளும் நீங்கி மன அமைதியோடு படிக்க முடியும். புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்களோட சேர்ந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கான காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நல்லிணக்கத்தையும் கொடுக்கும். உறவினர்களோட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். ஒருத்தருக்கு ஒருவர் அன்பாக இருப்பீங்க. வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் இருக்கும். காதலர்கள் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. திருமணமான தம்பதிகளுக்கு அன்பு அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருவர் உதவியும் செஞ்சுப்பாங்க. உங்களுடைய இனிமையான பேச்சு குடும்பத்திலையும் காதலையும் நல்ல உறவை ஏற்படுத்தும். பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவங்களோட நேரம் செலவழிக்கிறது சந்தோஷமாக இருக்கும். உங்கள் கூட பிறந்தவங்களோட உறவுகள் நல்லா இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். புது நட்புகள் உருவாகும். உங்களோட நட்பு வட்டமும் விரிவடையும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சியில் வேலை மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரங்கள் செழிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நிறைய லாபங்கள் கிடைக்கும். புது முயற்சிகள் தொழிலில் வெற்றியை கொடுக்குங்க. உங்கள் திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. நீண்ட நாளாக இருந்த வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாம் சரியாகிவிடும். மனசு நிம்மதியாக இருக்கும். உங்கள் திறமை எல்லாருக்கும் தெரிய போகுதுங்க. புது பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில பேருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். உங்களுடைய ராஜதந்திரமான அணுகுமுறை வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு ரொம்பவே உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கான பண வரவு மற்றும் செலவுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பண வரவை அதிகரிக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கப்பட போகுதுங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலைமை ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. வீட்டு தேவைகளுக்காக நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுவீங்க. அதுவே சந்தோஷத்தை கொடுக்கும். புதுசாக எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா இது ஒரு நல்ல நேரமாகும். உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். சேமிக்கிற பழக்கம் இன்னும் அதிகமாகும். எதிர்காலத்துக்காக நிறைய சேமிப்பீங்க. உங்கள் சொந்தக்காரவங்க இல்லை நண்பர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க. சொத்து வாங்க அல்லது விற்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அது ரொம்ப சாதகமாக முடியும். வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தும். நீங்கள் நினச்சதெல்லாம் வாங்குற அளவுக்கு பணம் வந்து சேரும்.
துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களில் ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாளாக இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகிவிடும். மன அழுத்தம் குறைஞ்சு மன அமைதி அதிகரிக்கும். நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. சத்தான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு இன்னும் எனர்ஜியாக வச்சுக்கும். யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடுவது மனசுக்கு ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவுகிறதா உங்கள் மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருக்கும். பெரிய அளவில் உடல்நலக் குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை. நீங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் ரொம்பவே சுறுசுறுப்பாக செய்வீங்கங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமானவை வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு நிறம், வைரம், வெள்ளி, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடுதல், நியாயமான அணுகுமுறை, விட்டு கொடுத்தல், அமைதியான பேச்சு. தவிர்க்க வேண்டியவை கோபம், பிடிவாதம், சோம்பல், மற்றவர்களை குறை கூறுதல், அதிகப்படியான ஆடம்பரம், பொய் பேசுதல், உடல் நலத்தை புறக்கணித்தல். அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. அதிர்ஷ்ட திசை மேற்கு. செய்ய வேண்டியது மகாலட்சுமியை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களில் ஈடுபடுதல். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும். கவனம் மற்றவர்களிடம் பணிவாக நடந்து கொள்ளுதல். துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பண விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேசும்போது உங்களுடைய நியாயமான அணுகுமுறை தவறாக பயன்படுத்தாதீங்க. புது முயற்சிகளில் ரொம்ப அவசரப்படாமல் நல்லா யோசித்து செயல்படுங்க. குடும்பத்தில் உங்களுடைய கருத்தை மற்றவங்க மேலே திணிக்காதீங்க. எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டியது அவசியம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருந்தாலும் அலட்சியமாக இருக்காதீங்க. மற்றவர்களுக்கு உதவி பண்ணும்போது உங்களுடைய நிலையும் பார்த்துக்கோங்க. வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிலும் அளவுக்கு மீறின தன்னம்பிக்கை வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. பொதுவாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக செலுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்க முடியும். துலாம் ராசி நேயர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் நற்பலன்களை மேலும் அதிகரிக்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுதல் நல்லது. ஏழை பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.